ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம நம்மளுடைய நெய்பரிங் நாடு பத்தி எரியுது. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவில் எந்த அளவு ஒரு பிரச்சனை பிளாஸ்ட் அப்படிங்கிறது வெடிச்சதோ அதை விட ரொம்ப மோசமான அளவு நேபாளில் இப்போ நடைபெற்றுட்டு இருக்கு. ஜென்ஸ், அதாவது பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தி எட்டு வயசுக்குள்ள உள்ள நபர்கள் அப்படி ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத பண்ணுறாங்க, புரட்சி. அதற்கான முக்கியமான காரணம் அங்கே ஏற்பட்ட கரப்ஷன்ஸ் அண்ட் then government எடுத்த நடவடிக்கைகள். ஸோ முழுமையான விவரமான தகவல் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பிஃபோர் that நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
நேபாளில் இந்தியாவில் விட அவ்வளோ கரப்ஷன்ஸ் அப்படிங்கிறது நடைபெறுது. லைக் ஒரு பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா லஞ்சம், ஒரு சேஞ்ச் நேம் சேஞ்ச் பண்ணணும்னா லஞ்சம், டெத் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா லஞ்சம், இந்த மாதிரி ஊழலுக்கு ஒரு பேர் பெற்ற நாடாக நேபாள் மாறிடுச்சு. இதே மாதிரி தான் ஒரு காலகட்டங்களில் ஸ்ரீலங்கா இருந்து அந்த நாட்டுடைய ஜனாதிபதி, பிரதமர் எல்லாரையும் அடித்து மக்கள் விரட்டி ஸ்ரீலங்கா ரொம்ப தத்தளிச்சு நாடே மூழ்கிற நிலைக்கு போய் இப்பயுமே ஸ்ரீலங்காவுடைய ரூபாய் எல்லாம் ரொம்ப சரிஞ்சு நாடு வந்து தத்தளிச்சுட்டு தான் இருக்குது. அதே மாதிரி வெகு விரைவில் நேபாளும் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறத சந்திக்க நேரிட வாய்ப்பு இருக்குது. இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நேபாள் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் உள்ள மொத்த பாப்புலேஷன் கூட நேபாளில் கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டுமே எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. ஆனால் நேபாளில் வெறும் மூணு கோடி மக்கள் தான். ஸோ அப்போ நீங்கள் இப்பயே கால்குலேட் பண்ணிக்கலாம் எவ்வளோ மக்கள் தொகை அப்படிங்கிறது நேபாளில் இருக்குன்னு சொல்லி. பட் நேபாள் கவர்மெண்ட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அதிரடியாக இருபத்தி ஆறு சமூக வலைத்தளங்கள் including Facebook, Twitter, WhatsApp, YouTube போன்ற எல்லா சமூக வலைத்தளங்களையும் பேன் பண்ணுறாங்க. பேன் பண்ணுறாங்க அப்படின்னதும் எல்லாரும் என்ன நினச்சிருப்போம், ஓகே அமெரிக்கா வந்து எல்லா நாடுகளுக்கும் டேரிஃப் வரி பிரச்சனை அப்படிங்கிறது மேற்கொண்டதன் காரணமாக நேபாள் அந்த நாட்டுடைய ஆப்களை நிராகரிக்கிறதுக்காக இந்த வரி பிரச்சனைக்காக அவங்க இருபத்தி ஆறு சமூக வலைத்தளங்களை முடக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தான் பொதுமக்களிடையே கருத்து அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் அது உண்மை கிடையாது. நேபாளில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அரசியல்வாதிகள் லைக் பிரதமர், ஜனாதிபதி, மினிஸ்டர்ஸ் இவங்களுடைய பிள்ளைங்கள்லாம் அந்த மக்கள் வந்து பசி பட்னி வேலையின்றி பஞ்சத்தில் வாடிக்கொண்டு இருக்கும் பொழுது இந்த பெரிய ஆளுங்களுடைய பசங்கள்லாம் என்ன பண்ணுறேன்னா புதுசு புதுசாக மாடர்ன் மாடர்னாக வெரைட்டி வெரைட்டியாக luxurious car, daily pub, party, games இந்த மாதிரி எல்லாம் பண்ணி அதை சமூக வலைத்தளங்களில் போஸ்ட் வேட போடுறது.
அப்போது இதையெல்லாம் பார்த்த இந்த ஜென்ஸ், அதாவது பதினஞ்சு வயசுலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அப்படி ஒரு ஆக்ரோஷம் அப்படிங்கிறது வருது. ஏன்னா கண்டிப்பாக இருக்க தானே இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி நம்ம வறுமையில் வாடும் பொழுது இங்கேருந்து டன்னு கணக்கில் வந்து ஆங்கிலேயர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஐரோப்பியர்கள் அவங்க நாட்டுக்கு உணவு அப்படிங்கிறத ஏற்றுமதி செய்வாங்க. அப்போ நம்ம இந்தியர்கள் எல்லாருமே பொங்கி எழுந்தாங்க. அதே மாதிரி நேபாள் நாடே வந்து வறுமையில் வாடி இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற தருணத்தில் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸோடைய பிள்ளைங்க எல்லாருமே லக்ஸூரியஸ் காரில் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத தினம் தினம் ஒரு லக்ஸூரியஸ் காரு, பப்பு, பார்ட்டி இந்த மாதிரி செய்யும் பொழுது அங்கே உள்ள மக்களுக்கு ஒரு கோபம், ஆக்ரோஷம் அப்படிங்கிறது பொங்கி எழுந்து ஜென்ஸ் அவங்க எல்லாருமே சமூக வலைத்தளங்களை இந்த பெரிய ஆளுகளுடைய மகன்களை பற்றி ரொம்ப காமெடியாக வந்து பேசி மீம்ஸ் கிரியேட் பண்ணி இந்த மாதிரி போடவும், அங்கே உள்ள பவர் இருந்தது அப்படின்னா என்ன வேணா பண்ணலாம், பணம் பத்தும் செய்யும் பாதாளம் வரை பாயும், இதெல்லாம் சும்மா சொல்லிட்டு போனாங்களா. அதனால அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. இருபத்தி ஆறு சமூக வலைத்தளங்கள் இன்க்ளூடிங் ட்விட்டர், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இது மாதிரியான சமூக வலைத்தளங்களை பேன் பண்ணிட்டோம், எக்ஸப்ட் ஒரு சைனீஸ் ஒரு நாலு ஆப்பு. ஏன்னா அந்த சைனீஸ் நாலு ஆப் எதுக்காக அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னா, சைனா கவர்மெண்ட்டு கிட்ட இல்லை இந்த ஆப்பில் வந்து இந்த மாதிரி மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை மட்டும் பேன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஆப்ஸை மட்டும் இயங்குறதுக்கு பர்மிஷன் அப்படிங்கிறத கொடுத்து நேபாள் கவர்மெண்ட்டு ஒரு அறிக்கை அப்படிங்கிறத வெளியிடுறாங்க. கடந்த அஞ்சு நாளாகவே இந்த பேன் அப்படிங்கிறது நடந்தது. பட் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜென்ஸ் எல்லாருமே பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வயசு உள்ள நபர்கள் பொங்கி எழுந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு கலவரம் மாதிரி நேபாள் ஃபுல்லாகவே பிரதமர் நீங்கள் வந்து போயிடணும்னு சொல்லிட்டு பிரதமருடைய வீட்டையே எரிச்சிட்டாங்க. அதன் காரணமாக நேத்திக்கு பிரதமர் அவர்கள் ராஜினாமா அப்படிங்கிறதையும் பண்ணிட்டாரு. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஊழல் அப்படிங்கிறத பண்ணுறீங்கன்னா அந்த கவர்மெண்ட்டு உடைய மக்கள் அப்படிங்கிறவங்க தக்க பதிலடி கொடுப்பாங்க. ஆயிரம் இருந்தாலும் சரி, திங்கிற சாப்பாடு தன்னுடைய தட்டையே ஓட்ட போடுற மாதிரி தன்னுடைய நாட்டு மக்களுக்கே துரோகம் அப்படிங்கிறத பண்ணால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த நாட்டை விட்டே வெளியேறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்கிறத நம்ம இந்த காணொலி மூலியமாக தெரிஞ்சுக்க கண்டிப்பாக முடியும்னு நினைக்கிறேன். ஸோ நேபாள் மக்களுக்கு நம்ம என்னென்ன பாதுகாப்பு அப்படிங்கிறத கொடுக்க முடியுமோ நம்ம நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லை பாதுகாப்பு அப்படிங்கிறத அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ நேபாள் மக்களுக்கு உங்களால் என்ன சப்போர்ட் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறதையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த மாதிரியான உடனுக்குடன் தகவலை தெரிஞ்சுக்கொள்றதுக்கு நம்மளோட பேஜ் கோவை டிவியை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
Bakshi clinic இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.